நம்ம கேன்சல் பண்ணிட்டோம். அதனுடைய விளைவு என்ன அது பாருங்க. கடந்த ஆண்டு அண்ணா பொறியியல் பல்கலைக்கழகத்துல ஒட்டுமொத்தமா தமிழகம் முழுக்க தேர்வு எழுதி பாஸ் ஆனவங்க விகிதம் வெறும் 50%, 50-50 ஃபெயில். அப்ப நம்ம எந்த மாதிரியான ஒரு எண்ணத்தை ஏற்படுத்திருக்கோம், எந்த மாதிரியான தயாரிப்பை ஏற்படுத்திருக்கோம் உங்களுக்கு கவனத்துக்கு கொண்டு வரணும்.
இது வந்து அதாவது நன்றாக படித்த மாணவர்களை நாங்கள் தேர்வு செய்துதான் பொறியாளர்களாக்குவோம் அல்லது மருத்துவர்களாக்குவோம் என்கிற அந்த கருத்தே தவறு. எல்லா மாணவர்களையும் எம்பவர் பண்ணணும். எல்லா மாணவர்களையும் பள்ளிக்கூடத்திலிருந்து அனைவரையும் தகுதியுள்ளவர்களாக்க வேண்டும். நிறைய பள்ளிக்கூடங்களை திறங்க, நிறைய பள்ளிக்கூடத்துக்கான கட்டமைப்பு வசதிகளை பெருக்குங்க. மாவட்டந்தோறும் ஏன் இந்தியா முழுவதும் மருத்துவக் கல்லூரிகளை திறக்க மத்திய அரசு நிதி ஒதுக்கீடு ஏன் செய்யக்கூடாது?
இல்ல, இது வந்து உங்களுக்கு தெரியும்.
மத்திய அரசாங்கம் மருத்துவக் கல்லூரியிலிருந்து இன்றைக்கு தனியார் கல்லூரிகள் பெருகிவிட்டன என்கிற காரணத்தால், அவர்கள் மாணவர்களிடமிருந்து ஏதோ வசூல் செய்கிறார்கள் என்கிற காரணத்தால் இதை நாங்கள் நெறிப்படுத்துகிறோம் என்று சொல்லுகிற மத்திய அரசு ஏன் அரசுடைமையாக்குங்கள்?
இல்ல,
தனியார் கல்லூரிகளை எல்லாம் அரசுடைமையாக்குங்கள், மருத்துவக் கல்லூரிகளை எல்லாம் அரசுடைமையாக்குங்கள்.
அண்ணனுக்கு தெரியும்,
மாவட்டம் தோறும் இந்தியாவில் இருக்கிற 500 மாவட்டங்களிலும் மத்திய அரசாங்கமே மருத்துவக் கல்லூரிகளை உருவாக்கட்டும். ஏன் ஒரு கல்லூரிக்கு 50 இடம் என்று நிர்ணயிக்கிறீர்கள்? ஏன் ஒரு கல்லூரிக்கு 100 இடம் என்று நிர்ணயிக்கிறீர்கள்? ஒவ்வொரு கல்லூரியிலும் 200 மாணவர்கள் படிக்கக்கூடிய அளவுக்கு விசாலமாக நீங்கள் ஏன் திட்டம் வகுக்க கூடாது?
இந்தியாவிலேயே அதிகமான பொறியியல் கல்லூரிகள் கொண்ட மாநிலம் தமிழகம்.
அது தனியார் கல்லூரிகள், தனியார் கல்லூரிகள் நம்முடைய முனைப்பில் நடந்திருக்கு, மாநில அரசாங்கத்தினுடைய முனைப்பில் நடந்திருக்கு.
இந்தியாவிலேயே அதிகமான இந்தியாவிலேயே ஒரு நிமிஷம் வந்துடுறேன்.
இந்தியாவிலேயே அதிக மருத்துவக் கல்லூரிகள் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு.
தமிழ்நாடு.
இந்தியாவிலேயே அதிக கல்வி உயர்கல்வியை மேம்படுத்தி இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. நாங்க உருவாக்கி வைப்போம், இவங்க நேஷனல்ங்கிற பேர்ல வேற மாநிலத்தில் இருக்கணும்னா வந்து இங்க படிச்சுட்டு போவான். மாநில அரசாங்கம் செலவு செய்கிறது. மாநில அரசாங்கம் மருத்துவக் கல்லூரிகளை பெருக்கி வைத்திருக்கிறது, உயர்கல்வியை பெருக்கி வைத்திருக்கிறது. மிக உயர்ந்த கல்வி மருத்துவ கல்வி வேறு எந்த மாநிலத்திலும் கிடையாது. வேறு எந்த வெளிநாடுகளில் படிக்கக்கூடிய உயர் மருத்துவ கல்வி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கிறது. இதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கட்டமைப்பு வசதிகள் தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய நிதியிலிருந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் இந்தியாவுக்குள்ளதான் தமிழ்நாடு இருக்கிறது, அதனால் குஜராத்தி வந்து படிப்பான், அதனால் மராத்தி வந்து படிப்பான் என்று எங்கள் உழைப்பில் உருவான கட்டமைப்பு வசதிகளை சுரண்ட பார்க்கிறார்கள். கிராமப்புற